Hi, welcome to AMZU collection. என்னது வெறும் 250 தானா? அட ஆமாங்க, நம்ம AMZU கலெக்ஷனில் வெறும் 250 ரூபாய்க்கு குர்த்திஸ் கொடுத்துட்ருக்கோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு அதில் என்னென்ன ஆஃபர்ஸ், என்னென்ன ரேட் எல்லாமே தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹெவி ரயான் குர்த்திஸு, வெறும் 250 மட்டும்தான். பேட்டர்னுமே ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும், ரொம்ப ஃபேப்ரிக்குமே ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக் தான். நெக்கில் ஃபுல்லாக ஜருகை வச்சு அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் இதெல்லாம் டெய்லி வேராக அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் வந்து எக்ஸல் மட்டும்தான் அவைலபிள். ப்ரைஸு வெறும் 250 மட்டுமே. அதில் 4 கலர்ஸ் அவைலபிள். வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இது வந்து ஒரு ஜரிகை பட்டன் வச்சு நெக்கில் சூப்பராக வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் தான் இது. நீங்கள் காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர் எங்கேனாலும் போட்டுக்கலாம், அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இதுலேயுமே சைஸ் வந்து எக்ஸல் மட்டும்தான் அவைலபிள். இதில் வந்து 4, மொத்தம் 2 கலர்ஸ், 4 கலர்ஸ் இருந்துச்சு. அதில் 2 கலர்ஸ் சோல்ட் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு இது டிமாண்டு, அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரைஸு வெறும் 250 தான். உங்களுக்கு நான் ரொம்ப கூட சொல்லவே இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ இது 250 தான், அந்தளவுக்கு இருக்குது. வெறும் 250 மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்க்குறது சில்க் ஃபேப்ரிக்கு. இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கமுமே. கடைகளில் கூட இதெல்லாம் 500 600 சொல்கிறாங்க. நம்ம AMZU கலெக்ஷனில் வெறும் 260 தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர் போட்டுக்கலாம், ஆஃபீஸ் வேரும் போட்டுக்கலாம், காலேஜ் வேர் யாருனாலும் இதில் போட்டுக்கலாம். இதில் சைஸ் வந்து எல் மட்டும்தான் அவைலபிள். இதில் மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிள். ப்ரைஸ் வெறும் 260 மட்டும்தான். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ப்ளூ கலர். கஸ்டமருக்காக தேடி தேடி ஒவ்வொரு கலராக சூஸ் பண்ணி எடுத்தது தான் இந்த 4 கலர்ஸுமே. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் ஒரு ஒயின் கலர், மொத்தம் 4 கலர். எந்த கலர் வேணாலும் நீங்கள் இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, கிராண்ட் லுக்கும் கூட. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே அதே தான், நெக்கில் சூப்பரான மாடல் கொடுத்து இது நீங்கள் ஆஃபீஸ் வேறு, காலேஜ் எல்லாம் தயவு செஞ்சு தாராளமாக இது நீங்கள் போடலாம். அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது நீங்கள் டெய்லி வேரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டி வைஸ் எல்லாமே செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு மேபி நியூ அடுத்தடுத்து கேட்பீங்க. நிஜமாக தான் நான் சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இது 280, வெறும் 280. அடுத்து பார்க்க போகிறது வெறும் 180 ரூபா சுடிதாரு. அதுவும் பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் இவ்வளோ அழகான மாடல் வெறும் 150 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம AMZU கலெக்ஷனில் வெறும் 150 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடலில் ஒரு கஸ்டமர் இன்னும் இருக்குதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குது. கஸ்டமர் ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணி இது போக அவங்க எக்ஸ்ட்ரா இன்னும் எனக்கு இதில் மாடல்ஸ் வேணும், இதே மாடல் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கும் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிள். நான் உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறேன் என்னென்ன கலர்ஸ்னு. இது வந்து லைட் ப்ளூ, நெக்கில் கூட க்யூட்டாக அழகான குட்டி எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்து அதில் ஒரு ஜரிகை லைன் கொடுத்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. திக் ப்ளூ, அப்புறம் ஒரு ரோஸ் கலரு, அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌன் கலர். மொத்தம் ஒரு 4 கலர்ஸ் அவைலபிள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள், இல்லாட்டினா நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் மக்களே நாங்களாம் மேலே வர்றது எல்லாமே. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான், வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து பார்க்குறது வெறும் 150 தான். இதுவும் பாப்கார்ன் ஃபேப்ரிக் தான், ஃப்ளோரல் பிரிண்ட் வச்சு வெறும் 150. இதில் வந்து 4 கலர்ஸ் அவைலபிள். 4ல் 3 சோல்டு, 1 தான் கையில் இருக்குது. நான் அடுத்து பர்ச்சேஸ் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த பீஸ் நான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஹைக்லி டிமாண்ட். நான் போன வீடியோவில் போட்டிருந்ததில் எல்லாருமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இன்னும் இருக்குதான்னு கேட்குறாங்க. நான் அதனால் ஹைக்லி டிமாண்ட் நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸில் இதுவும் இருக்கும். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எம்ப்ராய்டரி குர்த்தி, சூப்பரான மாடல், பார்த்தீங்கன்னா தெரியும். இது நீங்கள் டெய்லி வேராகவே அழகாக போட்டு போகலாம். காலேஜ்லாம் போட்டு போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் வெறும் 230 மட்டும்தான். இதுவும் எஸ் அண்ட் எம் தான் அவைலபிள். நீங்கள் அந்த மாதிரி ஆட்கள் தான் இதை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் வியர்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பேசுவேன். ஆனால் நான் இருக்கிறது என்னவோ அதை அப்படியே சொல்லிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குது குவாலிட்டி வைஸ் எல்லாமே. மொத்தம் ஒரு 4 கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருந்துச்சு. ஒன்று மட்டும் சோல்டு, போன வீடியோவில் போட்டிருந்ததுனால எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்கை ப்ளூ, அப்படி 4 கலர்ஸ் அவைலபிள். இதே போல் கம்மி ரேஞ்சில் நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நம்ம AMZU கலெக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.